Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதனால இவங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங். என்னென்னா இந்த வேர்க்கடலை வச்சு நம்ம செய்யலாம். ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துருங்க, பச்சை வேர்க்கடலை. ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இங்கே அடுத்து ஒரு மேடம் வந்திருக்காங்க, பெரிய மேடம்.
சினிமா முனிமா. கொட்டு கொட்டு
ஒரு அரை கப் அரிசி மாவு, ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இதுக்குள்ள போட்டு
கொஞ்சமாக பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம், கடலை மாவு சேர்க்கறதுனால. ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
கொட்டு கொட்டு
ஸ்பூன் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்க்குறேன். கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம்.
கொட்டு. என்னடி இது எல்லாம் போட்டிருக்காங்க?
எல்லாம் போட்டு கலக்கி நம்ம செய்யலாம். என்ன சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ரெண்டு பல்லு பூண்டை நம்ம இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். ரொம்ப தண்ணி வேணால், கொஞ்சம் திக்காகவே போட்டுக்கலாம். ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பசங்கள்லாம் செய்வாங்களா? ஸ்நாக்ஸை ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஸ்நாக்ஸ் செஞ்சால் இப்படி பக்கத்துலேயே வந்து நிற்பாங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோத்தையும் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றுமா,
இப்போ தோண்டி
இன்னும் கொஞ்சமாக ஊற்று. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ என்ன எண்ணெயை காய வச்சாச்சு. நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டு பேரும் வெயிட்டிங். கையில் எடுத்து நம்ம அப்படியே முடிஞ்சளவு பிரித்து பிரித்து போட்டுக்கலாம்.
மாதிரி பண்ணலாம்ல
இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தையாக போட்டுக்கலாம்.
என்னடி?
கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். கேன்டீனில் இந்த ஏ டு பியில் மசாலா கடையில் வாங்கி சாப்பிட்டாங்க. அது கொஞ்சம் தாங்க இருந்து ஒரு பாக்கெட்டில், அது பத்தவே இல்லை. அதனால் சரி நம்மளே வீட்லேயே நிறைய செஞ்சு சாப்பிட்லான்ட்டு தான் நாங்கள் இப்போ இதை செஞ்சிட்ருக்கோம்.
இந்த பாக்கெட்ல எங்க அம்மா போட்டு தருவாங்க.
நல்லா பொரிச்சாச்சு மொறு மொறுன்னு. இப்போ எடுத்துடலாம்.
யூடியூப்ல.
இங்கே அடுத்த செட்டு பொரிச்சுன்னு இருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துருக்குன்ட்டு, சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் கலர் பொடி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். இங்கே சூடாக இருக்குது, அதுக்குள்ளே எடுத்து எல்லோரும் வாயில் போட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாதி சாப்பிட்டாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இப்படி சாப்பிட்றத விட நம்ம அவிச்சி வேர்க்கடலை சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தி. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.